அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து இன்றைக்கி இந்த தற்காலிக ஆசிரியர் டெம்பரரி டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த டெம்பரரி டீச்சர்ஸுக்கு வந்துட்டு எவ்வளோ சேலரி ஒதுக்கியிருக்காங்க, ரெகுலர் போஸ்ட் போடுறதுக்கான சான்சஸ் இருக்கா இல்லையா, நிரந்தர பணியிடங்கள் போடுவாங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றின ஒரு வீடியோ தான் இது. சரிங்களா? ஸோ அதை வந்து இன்றைக்கி வந்து பார்த்துடலாம். ஸோ இது வந்து ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சர்க்குலர். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ டெம்பரரி டீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக த்ரீ இயர்ஸாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இதில் அவங்களுடைய சேலரி லாஸ்ட் இயரில் எவ்வளோ பெண்டிங் இருக்குது, இந்த இயரில் எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க, எத்தனை மாதங்கள் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதை முடிஞ்சதும் ரெகுலர் போஸ்ட் போடுவாங்களா அப்படிங்கிறத ஒரு டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். இதுக்கான இந்த பிடிஎஃப் வேணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ரைட், இதில் வந்து டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தொடக்க கல்வி தொடக்க கல்விக்கான ஒரு இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அரசு, மாநகராட்சி, ஊராட்சி ஒன்றிய தொடக்க நடுநிலை பள்ளிகள் காலியாக இருக்க காலியாக இருக்கக்கூடிய பணியிடத்தில் நேரடி நியமனம் பதவி உயர்வு மூலம் நிரப்பும் வரை பள்ளி மேலாண்மை குழு, ஓகேங்களா, எஸ்எம்சி மூலமாக தகுதி வாய்ந்த நபர்களை கொண்டு தொகுப்பூதியத்தில் தற்காலிக ஆசிரியர்களை நியமிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டுக்கான நிரப்பத்தகுந்த தற்காலிக ஆசிரியருக்கான மதிப்பூதியம் சேலரி ஒதுக்கீடு பகிர்ந்தளித்தல். ஓகேங்களா? ஸோ அதுதான் இந்த டீட்டெயில். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் வந்து எவ்வளோ வந்து சேலரி ஒதுக்கியிருக்காங்க. இதுக்கு வந்து யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணலான்னா, அதை நிரப்பத்தகுந்த காலியாக இருக்கக்கூடிய அந்த பணியிடம், அதுக்கப்புறம் வந்து டிரான்ஸ்ஃபர் மூலியமாகவோ பதவி உயர்வு மூலியமாக வரக்கூடிய அந்த பணியிடத்திற்கு வரைக்கும் இந்த டெம்பரரி டீச்சர்ஸ் வந்து அப்பாயிண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது ஒவ்வொரு வருஷமும் அதுக்கு தனியாக வந்து நிதி ஒதுக்குவாங்க. அந்த வகையில் இந்த வருஷம் நிதி ஒதுக்கி இருக்காங்க. பட் எத்தனை மாதத்துக்கு அப்படிங்கிறத சொல்லிடலாம். சரிங்களா? ஸோ இதில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை டீ டீட்டெயிலாக படித்து பாருங்கள். நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி ஒன்றிய தொடக்க நடுநிலை பள்ளிகளில் ஏற்பட்டுள்ள நிரப்பத்தகுந்த காலி பணியிடங்களுக்கு நேரடி நியமனம் பதவி உயர்வு மூலம் நிரப்பும் வரை பள்ளி மாணவர்களின் கல்வி நலன் கருதி பள்ளி மேலாண்மை குழு எஸ்எம்சி மூலயமா வந்து தகுதி வாய்ந்த நபர்களை கொண்டு தொகுப்பூதியத்தில் வந்து தற்காலிக அடிப்படையில் ஆசிரியர்களை வந்து நியமிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ எஸ்எம்சி மூலம் நியமிக்கிறாங்க. இதை வந்து தகுதி வாய்ந்த நபர்களை டெட்டு முடிச்சவங்களை நிரப்புறாங்களா அப்படிங்கிறது அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. நிறைய ஸ்கூலில் டெட்டு முடிக்காமே கூட இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எலிஜிபிலிட்டி வந்து நம்ம வந்து டெட்டு முடிச்சிருக்கணும். ஆனால் சில பள்ளிகளில் டெட்டு இல்லை இல்லைன்னா கூட நிரப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் இயரில் ஒரு சர்க்குலர் வந்தது. அதை பேஸ் பண்ணி அதை காரணம் காட்டி நிறைய இடங்களில் டெட்டு இல்லைன்னா கூட அவங்களுக்கு விருப்பப்பட்டவங்களை வந்து போட்டுக்கிறாங்க. ஓகேங்களா? ஆனால் தகுதி வாய்ந்த நபர்கள்னால் டெட்டு முடிச்சிருக்கணும். ரைட். ஸோ இதில் S G T அதாவது இடைநிலை ஆசிரியர்களுக்கு பன்னிரெண்டாயிரம் டுவெல் தௌசண்ட் வந்து சேலரி. பட்டதாரி பிடி டீச்சர்ஸ்க்கு வந்து பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து சேலரி. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து கல்வியாண்டில் நிரப்பத்தகுந்த காலி பணியிடங்களுக்கு தற்காலிக ஆசிரியர்கள் நிரப்பப்பட்டு அவர்களுக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் வரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய மாவட்டங்களில் ஒன் மந்த் மார்ச் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் மந்த்து சேலரி பெண்டிங் இருக்குது. சில மாவட்டங்களில் இரண்டு மாத சேலரி பெண்டிங்கும் இருக்குது. ஓகேங்களா? மார்ச் ஏப்ரல் ரெண்டு மந்த்து சேலரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ மார்ச் அண்டு ஏப்ரல் ரெண்டு மா மே மந்த்து கிடையாது. மே மந்த்து வந்து எப்போவுமே வந்து கிடையாது சேலரி. சில மாவட்டங்களில் ஒரு மாத சேலரி பெண்டிங்கும், சில மாவட்டங்களில் பெரும்பாலான மாவட்டங்களில் டூ மந்த் சேலரி பெண்டிங் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நமக்கு மார்ச் வரைக்கும் வந்து நிதி ஒதுக்கிட்டாங்க ஏற்கனவே. ஓகேங்களா? ஸோ அதுதான் அங்கே வந்து சொல்லியிருக்காங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை வரை மதிப்பூதியம் பெறும் வகையில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஓகேங்களா? ஸோ மார்ச் வரைக்கும் வந்து ஃபண்டு வந்து அலாட் பண்ணிட்டாங்க லாஸ்ட் இயரில். ஓகேங்களா? ரைட். இப்போ அடுத்ததாக என்ன வருதுன்னு பார்ப்போம். தற்போது இதுதான் முக்கியமான விஷயம். ஸோ நியூ போஸ்ட் அப்பாயின்மெண்ட் ஆகிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு இடம். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இந்த அகாடமிக் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி அதாவது கல்வியாண்டில் மேற் மேற்படியான தற்காலிக ஆசிரியர்களுக்கு மதிப்பூதியம் வழங்கும் வகையில் வந்து ஒரு தொண்ணூற்றி மூணு கோடியே நாற்பத்தோரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் வந்து ஒதுக்கீடு பண்ணிட்டாங்க. ஒதுக்கீடு பண்ணியாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு கல்வியாண்டுக்கான டெம்பரவரி டீச்சர்ஸ்க்கு உண்டான சேலரிக்கான ஃபண்டு வந்து அலாட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ரைட். இது எத்தனை மாதத்துக்கு தர போகிறாங்க, எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. அதை வந்து பார்த்துருவோம். அப்போ இந்த வருஷமும் வந்து போஸ்டிங் போடலை, டிலே ஆகுதுன்னா அதை கருத்தில் கொண்டு இந்த வருஷத்துக்கும் ஃபுல்லாக டெம்பரரி டீச்சர்ஸ்க்கான ஃபண்டு வந்து அலாட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இந்நிலையில் தற்காலிக அடிப்படையில் தொகுப்பூதியத்தில் நியமனம் பெறும் நியமனம் பெற்று பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களுக்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த முன்ன மார்ச் வரைக்கும் ஒதுக்குனாங்க இல்லையா, March two thousand twenty five வரைக்கும் ஒதுக்கினாங்க. இப்போ அந்த பெண்டிங் இருக்கக்கூடிய ஒன் மந்த்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதம் மதிப்பூதியம் வழங்கும் வகையில் நிதி ஒதுக்கீடு செய்யுமாறு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் அகாடமிக் இயரில் ஏப்ரல் பெண்டிங் இருக்குது. சில மாவட்டங்களில் மார்ச் ஏப்ரல் ரெண்டு மாதம் பெண்டிங் இருக்குது. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரைட். ஸோ அதை வந்து டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எந்தெந்த டிஸ்ட்ரிக் எவ்வளோ டீச்சர்ஸ் இருக்காங்களோ அதுக்கான ஃபண்ட் அலாட்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. ரைட்டுங்களா? ஸோ எனவே பார்வை மூணில் கண்டவாறு பெறப்பட்ட நிதியினை ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதம் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுன்னு வரணும். இங்கே வந்து பிரிண்டிங் மிஸ்டேக்கு. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் இந்த அகாடமிக் இயரில் நல்லா கவனிச்சுக்கோங்க, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மற்றும் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஓகேங்களா மாதங்கள் வரை தற்காலிக அடிப்படையில் தொகுப்பூதியம் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மதிப்பூதியம் பெறும் வகையில் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் மூலம் தேவையுள்ள கீழ்கண்ட மாவட்டங்களுக்கு இருபத்தேழு கோடியே இருபது லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபாய் வந்து ஒதுக்கீடு பண்ணிட்டாங்க. இந்த இடத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ டோட்டலாக வந்து ஒரு தொண்ணூறு கோடி ஒதுக்கிட்டாங்க. சரிங்களா? தொண்ணூறு கோடி வந்து இந்த கல்வியாண்டுக்கு ஒதுக்கிட்டாங்க. அதில் லாஸ்ட் அகாடமிக் இயரில் ஏப்ரல் மாதம், அதுக்கப்புறம் இந்த வருஷத்தில் வரக்கூடிய ஜூன் மாதம், நெக்ஸ்ட்டு அப்கமிங் ஜூலை மாதம், இந்த மூணு மாதத்துக்கான ஃபண்டு தான் இந்த இருபத்தி ஏழு கோடி. சரிங்களா? இந்த மூணு மாதத்துக்கான ஃபண்டு தான் வந்து இருபத்தி ஏழு கோடி வந்து கொடுத்துருக்காங்க. மேபி ஜூலைக்கு அப்புறம் அந்த டீச்சர்ஸ்க்கான கவுன்சிலிங்கு, பணி நிரவல், அதுக்கப்புறம் நியூ அப்பாயின்மெண்ட், இப்போ இந்த ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு போஸ்ட்டு இதெல்லாம் போட்டுட்டாங்க அப்படின்னா மேபி இந்த ஜூன் ஜூலையோட இந்த தற்காலிக ஆசிரியர் ஆனால் இந்த த்ரீ மந்த்துக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ அப்போது இந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து எவ்வளோ ஃபண்டுங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்கள் மாவட்டம் என்னன்றதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இங்கே இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த டேபிள் காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு கல்வியாண்டில் தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி மூணு கோடி ஒதுக்கிட்டாங்க. இந்த மூணு மாதம் சொன்னோம் இல்லையா, ஏப்ரல் லாஸ்ட் இயர் ஏப்ரல், இந்த வருஷம் ஜூனு, நெக்ஸ்ட் மந்த்து ஜூலை, இந்த மூணு மாதத்துக்கு தான் இந்த இருபத்தி ஏழு கோடி டோட்டலாக வந்து ஒதுக்குனது. இது இது இருபத்தி ஏழு கோடி. மிச்சம் இது ரெண்டுத்தையும் கழிச்சோம்னாக்கா பேலன்ஸ் இருக்கிறது அறுபத்தாறு கோடி. ஓகேங்களா? இந்த ஜூலைக்கு அப்புறம் என்ன பண்ண போகிறாங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஜூலைக்கு அப்புறம் அந்த டீச்சர்ஸ்க்கான டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர் நடக்கும். அதுக்கப்புறம் பணி நிரவல். ஓகேங்களா? ஸோ பணி நிரவல் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து நியூ போஸ்டிங், அந்த ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு வந்து செகண்ட் கிரேடில் இருக்காங்க, அதை இன்க்ரீஸ் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் போட்டது போக அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வேக்கன்சியில் டெம்பரரி டீச்சர்ஸு கண்டிப்பாக இல்லையா இருக்காதான்னா இருக்கும். எஸ்எம்சி டீச்சர்ஸு எஸ்எம்சி டீச்சர்ஸும் கண்டிப்பாக கண்டினியூ ஆகுவாங்க. அதுக்கு தான் இந்த மீதி இருக்கக்கூடிய ஃபண்டை யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் நமக்கு தெரிந்த வட்டாரங்கள் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு தகவல். இந்த சர்க்குலரும் நமக்கு அதை தான் சொல்லுது. ஓகேங்களா? ஸோ கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேற்கண்டவாறு மாவட்டங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டு மதிப்பூதியம், அதாவது நம்ம டெம்பரரி டீச்சர்ஸ்க்கான சேலரியே வந்து பார்த்திங்கன்னா மதிப்பூதியம் தான் அதுக்கு வந்து பேர். ஓகேங்களா? ஐஎஃப்ஹெச்ஆர்எஸ் ஆர்எம்எஸ் மூலமாக வந்து அந்தந்த மாவட்ட பிஇஓக்கள் மூலமாக வந்து நமக்கு ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மதிப்பூதியம் பெற்று வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஜூலை வரைக்கும் எஸ்எம்சி டீச்சர்ஸ் வந்து கண்டினியூ ஆகுறாங்க, கன்ஃபார்ம் தான், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஓகேங்களா? அதன் பிறகு இந்த டிரான்ஸ்ஃபர் பணி நிரவல்லாம் முடிஞ்சு மிச்ச இடத்துக்கும் எஸ்எம்சி டீச்சர்ஸ் கண்டினியூ ஆகுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதை பற்றின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், டீச்சர்ஸ் குரூப்புக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.